வணக்கம் பசையின் வாசிப்புகளில் சிவகாமியின் சபதம் நான்காம் பாகம் சிதைந்த கனவு அத்தியாயம் ஏழு கண்ணனின் கவலை கோபுர வாசலில் அழகிய அம்பாரிகளுடன் பட்டத்தை யானைகள் நின்றன அரண்மனையை சேர்ந்த தந்த பல்லக்குகளும் தங்க பல்லக்குகளும் பலவளவின்றி ஜொலித்துக் கொண்டிருந்தன சக்கரவர்த்தியின் அலங்கார வேலைப்பாடமைந்த ரதமும் இரண்டு அழகிய வெண்புறவிகள் பூட்டப்பெற்று நின்றது குதிரைகளின் கடிவாளத்தை இழுத்து கொண்டு கண்ணபிரான் தன் ஆசனத்தில் உட்கார்ந்திருந்தான் அவனுடைய முகத்தில் என்றும் இல்லாத கவலை குடிக்கொண்டிருந்தது அந்த அழகிய தங்க ரதத்தையும் அழகே வடிவாய் அமைந்த உயர்ச்சாதி புறவிகளையும் பார்ப்பதற்காக ஜனங்கள் ரதத்தை சூழ்ந்து நின்றார்கள் அவர்களில் ஒருவன் என்ன சாரதியாரே முகம் ஏன் வாட்டமாக இருக்கிறது என்று கேட்டான் கண்ணன் அந்த கேள்விக்கு மறுமொழி ஒன்றும் சொல்லவில்லை அப்போது பக்கத்தில் நின்றிருந்த இன்னொருவன் கவலைக்கு காரணம் கேட்பானேன் நாளைக்கு போர்க்களத்துக்கு புறப்பட வேண்டுமல்லவா பெஞ்சாதி பிள்ளையை விட்டுவிட்டு போக வேண்டுமே என்ற கவலைத்தான் என்றான் இதைக் கேட்டதும் கண்ணபிரானுடைய கண்கள் நெருப்பு தழல் போல சிவந்தன கையில் இருந்த குதிரை சாட்டையை அந்த உயர்ச்சாதி குதிரைகள் மேல் என்றும் உபயிக்க நேராத அலங்கார சாட்டையை மேற்கண்டவாறு சொன்ன ஆளின் மீது கண்ணன் வீசினான் நல்ல வேலையாக அந்த மனிதன் சட்டென்று நகர்ந்து கொண்டபடியால் அடிபடாமல் பிழைத்தான் சற்று தூரத்தில் நின்றபடியே அந்த விஷமக்காரன் அப்பனே ஏன் இத்தனை கோபம் உனக்கு யுத்த காலத்துக்கு போக விருப்பம் இல்லாவிட்டால் ரதத்தை என்னிடம் கொடேன் நான் போகிறேன் என்றான் அதற்குள் அவன் அருகில் நின்ற இன்னொருவன் அடே பழனியாண்டி எதற்காக கண்ணபிரானின் கொட்டி கொள்ளுகிறாய் அவனை சக்கரவர்த்தி நாளைக்கு புறப்படும் சேனையுடன் யுத்தகலத்துக்கு புறப்படக்கூடாது என்று சொல்லிவிட்டாராம் அது காரணமாகத்தான் அவனுக்கு கவலை என்று சொல்லவும் பக்கத்தில் நின்றிருந்தவர்கள் எல்லாரும் அடடா ஐயோ பாவம் என்று தங்கள் அனுதாபத்தை தெரிவித்துக் கொண்டார்கள் ஆலயத்தில் இருந்து வெளிவந்த போன மகாதேவி முதலியவர்களை கண்ணபிரான் அரண்மனையில் கொண்டு போய் சேர்த்து விட்டு தன் வீட்டுக்கு திரும்பினான் குதிரைகளை கொட்டடியில் விட்டு தட்டி கொடுத்து விட்டு கண்ணன் தன்னுடைய வீட்டுக்குள் நுழைந்த போது அங்கே வினோதமான ஒரு காட்சியை கண்டான் கண்ணனுடைய மகன் பத்து வயது சிறுவன் கையில் ஒரு நீண்ட பட்டாக்கத்தையை வைத்துக் கொண்டு அப்படியும் இப்படியும் சுழற்றி கொண்டிருந்தான் அவ்விதம் அவன் கத்தியை சுழற்றிய போது ஒவ்வொரு சமயம் அவனுடைய முகமானது ஒவ்வொரு தோற்றத்தை காட்டியது சில சமயம் அந்த பால்வடியும் முகத்தில் கோபம் கொதித்தது அந்த முகம் நெருக்கடியில் சிக்கி கஷ்டப்படுவதை காட்டியது சில சமயம் எதிரியை வெட்டி வீழ்த்தியதனால் ஏற்பட்ட குதூகலத்தை அந்த முகம் உணர்த்தியது இவ்விதம் அந்த சிறுவன் கத்தியை சுழற்றி யுத்த விளையாட்டு விளையாடுவதை சற்று தூரத்தில் உட்கார்ந்திருந்த கமலி வெகு உற்சாகத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள் அவளுக்கு தெரியாதபடி சப்தமின்றி வீட்டுக்குள்ளே வந்த கண்ணபிரான் மேற்படி காட்சியைப் பார்த்ததும் முதலில் அவனுடைய முகத்தில் சந்தோஷ புன்னகை உண்டாயிற்று புன்னகை ஒரு கணத்தில் மாறி முகச்சுணுக்கம் ஏற்பட்டது கோபமான குரலில் முருகையா நிறுத்து இந்த விளையாட்டை என்று கண்ணபிரான் அதட்டியதை கேட்டதும் சிறுவன் பிரமித்து போய் நின்றான் கமலியும் வியப்பும் திகைப்பும் கண்ணனை பார்த்தாள் தலையைச் சுற்றி கத்தியை வீசேறி குதிரை ஓட்டும் சாரதியின் மகனுக்கு பட்டாக்கத்திக்கு என்ன வந்தது கேடு வேண்டுமானால் குதிரை சாட்டையே வைத்துக் கொண்டு விளையாடு கத்தியை மட்டும் கையினால் தொடாதே தெரியுமா என்று கண்ணன் கஜனை புரிந்தான் இதை கேட்டு சிறுவன் கத்தியை லேசாகத் தரையில் நழுவ விட்டு கமலியை அணுக வந்து அவளுடைய மடியில் உட்கார்ந்து தேம்பி தேம்பி அழத் தொடங்கினான் கமலி இது என்ன கண்ணா குழந்தையை எதற்காக இப்படி அழச் செய்கிறாய் நாளைக்கு நீ யுத்த புறப்பட்டாக வேண்டும் திரும்பி வர எத்தனை நாள் ஆகுமோ என்னவோ என்றான் கமலி அந்த ஆசையை விட்டுவிடு உன் புருஷன் போர்க்களத்துக்கு போகப் போவதில்லை குண்டுச்சட்டியில் குதிரை ஓட்டிக்கொண்டு நான் காஞ்சி நகரத்திலே தான் இருக்கப் போகிறேன் சக்கரவர்த்தியின் கட்டளை அப்படி என்றான் கண்ணன் கமலையின் முகத்தில் அப்போது சொல்லி முடியாத ஏமாற்றத்தின் அறிகுறி காணப்பட்டது இது ஏன் கண்ணா சக்கரவர்த்தி எதற்காக உன்னை இப்படி வஞ்சனை செய்தார் கால் ஒடிந்த ஆயன செப்பியை கூட போர்க்களத்துக்கு அழைத்து போகிறாராமே என்று கேட்டாள் ராமர் வானர சைன்யத்தோடு இலங்கைக்கு போனாரே அப்போது அந்த இலங்கை தீவை சமுத்திரத்தில் அமழ்த்துவிட்டு வந்திருக்க கூடாதா என்றான் கண்ணபிரான் என்ன இப்படி புதிர் போடுகிறாய் ராமர் இலங்கையை சமுத்திரத்தில் அமிழ்த்ததற்கும் அமிழ்த்தாததற்கும் நீ போருக்கு போகாததற்கும் என்ன சம்பந்தம் என்றாள் கமலி சம்பந்தம் இருக்கிறது இலங்கை அப்போது சமுத்திரத்தில் முழுகியிருந்தால் இருந்தால் அந்த ஊர் இளவரசர் இப்போது இங்கே வந்திருக்க மாட்டார் அல்லவா அவருக்கு ரதம் ஓட்டுவதற்காக நான் இங்கே இருக்க வேண்டுமாம் சக்கரவர்த்தியின் கட்டளை ஆஹா அப்படியானால் மாணவன்மரும் யுத்தத்துக்கு போகப் போவதில்லையா நமது சக்கரவர்த்தியும் அவரும் சிநேகிதம் என்று சொல்லுகிறார்களே பிராண சிநேகிதன்தான் அதனாலே தான் இந்த தொல்லை நேர்ந்தது மானவர்மன் போர்க்களத்துக்கு வந்து அவருடைய உயிருக்கு அபாயம் நேர்ந்துவிட்டால் இலங்கையின் ராஜவம்சம் நசித்து போய்விடுமாம் மாணவன்மருக்கு இன்னும் சந்ததி ஏற்படவில்லையாம் ஆகையால் இலங்கை இளவரசர் போருக்கு வரக்கூடாது என்று சக்கரவர்த்தியின் கட்டளை அவருக்காக என்னையும் நிறுத்திவிட்டார் இதுதானே காரணம் அப்படியானால் நீ கவலைப்பட வேண்டாம் கண்ணா கூடிய சீக்கிரத்தில் இலங்கை இளவரசரும் நீயும் போருக்கு புறப்படலாம் என்றாள் கமலி அது என்னமாய் சொல்லுகிறாய் என்று கண்ணபிரான் சந்தேக குரலில் கேட்டான் காரணத்தோடு தான் சொல்லுகிறேன் இலங்கை ராணிக்கு சீக்கிரத்தில் குழந்தை பிறக்கப் போகிறது ஓஹோ இலங்கை இளவரசிக்கு உடம்பு சௌக்கியமில்லை என்று சொன்னதெல்லாம் இதுதானா ஏகாம்பரேஸ்வரா இலங்கை இளவரசிக்கு பிறக்கும் குழந்தை ஆண் குழந்தையாக பிறக்கட்டும் என்று கண்ணன் ஏகாம்பரர் ஆலயம் இருந்து திக்கு நோக்கி கை கூப்பி வணங்கினான் தொடரும் வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க நன்றி